மக்காச்சோளம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள்னு பார்க்கலாம். காய்கறி கடையில் பார்த்தீங்கன்னா இலையோட வெ வச்சுருப்பாங்க. இது தானிய வகையை சேர்ந்தது. வெள்ளை மஞ்சள்னு இருந்த சோளம் இன்றைக்கி வந்து பல நிறங்களில் கிடைக்குது. சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவை அதிகம், நார்ச்சத்து அதிகம், கொழுப்பு சத்து குறைவு, மறுபடியும் நிறைய சத்துக்கள் வந்து இந்த சோளத்தில் இருக்குது. நார்ச்சத்து மிகுதியின் காரணமாக ஜீரணத்துக்கு உதன் உகந்தது. கொழுப்பு சத்து ரத்தத்தில் சேர விடாமல் தடுக்குது, மலச்சிக்கலை நீக்குது. சில குடல் பா குடல் நோய் பாதிப்புகள் வந்துட்டு இந்த சோளத்தை சாப்பிட்றதுனால தவிர்க்கப்படுது. அதே மாதிரி பைல்ஸ் பாதிப்பு வந்து வர்றது கிடையாது, மலச்சிக்கலும் இருக்காது. வைட்டமின் பி டுவெல் குறைபாடும் போலிக் ஆசிட் சத்து குறைபாடும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ரத்த சோகை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இரும்பு சத்து குறைபாடும் பார்த்திங்கன்னா ரத்த சோகையை ஏற்படுத்தும். சோளம் சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த ரத்த சோகை எல்லாமே வந்துட்டு சரியாயிடும். இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால, அதிக கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால சோளம் நிறைந்த சக்தியை கொடுக்குது. மூளை நரம்பு மண்டலம் நல்லா செயல்பட உதவுது. விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்ற உணவாக சோள வகை உணவுகள் வந்து கருதப்படுது. கெட்ட கொழுப்பை நீக்கிறதுக்கும் வைட்டமின் சி சத்து நிறைந்ததாகவும் இது இருக்கு. எடை குறைஞ்சவங்க இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா எடை கூடுவாங்க. நார்ச்சத்து மிகுதியின் காரணமாக சர்க்கரை நோய் தவிர்க்கப்படும். சர்க்கரை நோய் பிரிவு டூ நோயாளிகள் வந்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் சர்க்கரையோட ஏற்ற இறக்கங்கள் கட்டுப்படும். தசை தசைநார்கள் வலுப்படும். கண் பார்வை தேய்மானம் வெகுவாக குறையும். கண் பார்வை அதிகரிக்கும். கல்லீரல் மார்பக புற்றுநோய் தவிர்க்கப்படுது. கர்ப்ப காலத்துக்கு இது சிறந்த உணவா சொல்றாங்க. ஒமேகா த்ரீ ஆசிட் இருக்கிறதுனால இதய பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் கிடைக்குது. வாதம் மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கு உதவுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரோட்டின் இருக்கிறதுனால சருமம் வந்து நல்லா இருக்கும். முடி வளர்ச்சி உறுதியாகி நல்லாவே இருக்கும். முடி வறட்சி இருக்காது. எலும்புகள் வலுவாகும். சிவப்பு ரத்த அணுக்கள் வந்துட்டு உருவாக உதவுது. சோளத்தை வச்சு நம்ம தென்னிந்திய உணவுகள் தயாரிக்கிறது ரொம்பவுமே எளிது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல எல்லாம் இந்த மக்காச்சோளம் வந்துட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா சோள தோசை செய்கிறதுக்கெல்லாம் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இளம் சோளம் வந்துட்டு கிடைக்குது. மிகச்சிறந்த இயற்கை உணவு. குழந்தைகளோட வளர்சிதை மாற்றத்தில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவங்களோட வளர்ச்சி சரியான விகிதத்தில் அமையிறதுக்கு இந்த சோளம் வந்து குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஏற்றது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.